பிறக்க இருக்கின்ற 2025ஆம் ஆண்டு உங்கள் அனைவரின் வாழ்வியலும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் தர எல்லாம் வல்ல வசிஷ்ட மகா கணபதியை வணங்கி இந்த புத்தாண்டு ராசி பலனை உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம். ஒவ்வொரு ராசி வாரியாக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவினை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த வீடியோவுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். மிதுன ராசி அன்பர்களுக்கு வர இருக்கின்ற 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி ஒரு பார்வை. இந்த ஆண்டு ஒரு விசேஷமான ஒரு ஆண்டாக கருதப்படுது. ஏன்னு சொன்னால், வருடாந்திர கிரகங்களான 4 கிரகங்கள் இந்த ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதத்தில் பெயர்ச்சியாக இருக்கின்றன. குறிப்பாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு, நீங்கள் மிதுன ராசி, மிதுன ராசிக்கு இதுநாள் வரை 9ஆம் இடத்திலிருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீனத்தில் வந்து அமர்கிறார். இதுநாள் வரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் தற்பொழுது உங்கள் ராசியிலேயே வந்து அமரப் போகிறார். அதுபோல ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர இருக்கின்றார். அதே மாதிரி கேது பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்தது வருகின்ற மே மாதத்துக்கு பிறகு ராசிக்கு 3ஆம் இடத்தில் வந்து அமர இருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் மிதுன ராசி, ராசி அதிபதி புதன், நிபுணத்துவம் பெற்ற ராசி, அறிவார்ந்த ராசி, நல்ல பேச்சாற்றல் புலமை மிக்கவர்கள். உங்களுக்கு இதுநாள் வரை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி பிறகு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வந்து அமர இருக்கின்றார். இது ஒரு யோகமான ஒரு டைம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு சொன்னால், சனி பகவான் பொறுத்தவரையிலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளை தரவே மாட்டார். என்னதான் உங்கள் ராசிக்கு 8 கூடிய கிரகமாக இருந்தாலும் கூட உங்கள் ராசி அதிபதி புதனை நண்பராக கொண்ட காரணத்தினால் சனி பகவான் உங்களுக்கு பெரிதளவுக்கு தீங்குகளை தரமாட்டார் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் மனசில் வச்சுக்கிங்க. அப்போ மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 9ஆம் இடத்திற்கு தனஸ்தானமான 10ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர்கிறார். நிச்சயமாக 10ஆம் இடம் என்பது தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்போ புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தொழில் நல்ல ஒரு ஏற்ற காணப்படும். தொழில் செய்யலாம், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம் மட்டுமல்ல, சனி பகவான் நிற்கின்ற இடமானது ஒரு ஜலராசி, அது குருவோடைய வீடு. அப்போ ஜலம் என்றால் நீர். அப்போ கடல் கடந்து வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய சூழல்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. அப்போ யாரெல்லாம் வெளிநாடு செல்லணும் அப்படிங்கிற திட்டம் இருக்குதோ நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகளுக்கு போகலாம். சரிங்களா? ஏன்னா 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் கூட. சரிங்களா? இந்த 10ஆம் இடத்தில் அமர்கின்ற இது சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ பாக்கியாதிபதி என்று சொல்கின்ற இந்த சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ அதான் நான் முதலே சொன்னேன், வெளிநாடு 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்போ வெளிநாடு ஸ்தானம். சரிங்களா? அப்போ வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு சென்று பிழைப்பு தேடுகின்ற ஒரு சூழல் இருந்தீங்கன்னா, வேலைவாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது கைகூடி வரும். எனவே எப்படி பார்த்தாலும் சரி, இந்த பிறக்க இருக்கின்ற 2025ஆம் ஆண்டு மிதுனராசி நண்பர்களுக்கு யோகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை கன்னிமனையை பார்க்கின்றார். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இவர் உங்கள் ராசிக்கு நண்பர் என்கின்ற அடிப்படையால் சனியினுடைய பார்வை நிச்சயமாக கெடுக்காது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் தாயார், மனை, வீடு, நிலம், வாகனம், கல்வி எல்லாத்தையும் கொடுக்கும் இல்லையா? அப்போ நிச்சயமாக தாயினுடைய சௌரியம், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு, நில, வாகனங்கள் வாங்குவதற்கான உண்டான சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் சனி உங்கள் ராசிக்கு யோகாதிபதி, அவர் 10ஆம் இடத்தில் குருவோட வீட்டில் அமர்கிறார். சரிங்களா? அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சனியினுடைய பார்வை நிச்சயமாக கெடுக்காது. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் இந்த சனி பகவான் பார்க்கின்றார். 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ பாக்கியாதிபதி 9ஆம் பாவாதிபதி 10ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுநாள் வரை திருமணம் கைகூடாத இருந்த உங்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு திருமணத்திற்கான ஒரு காலகட்டமாகவே நம்ம சொல்லலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் உங்கள் ராசிக்கு இவர் நண்பர். எப்பொழுதுமே சனி என்றாலே தீமை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடக்கூடாது. உங்கள் ராசிக்கு அவர் யார் என்று பார்க்கணும். உங்கள் ராசிக்கு ராசியாதிபதி புதனுக்கு நண்பர் என்கின்ற அடிப்படையில் அவர் பார்க்கின்ற இடம் பலப்படுமே ஒழிய நிச்சயமாக கஷ்டத்தை கொடுக்காது, மன உளைச்சலை தராது. ஆனால் சனியினுடைய காரகத்துவம் நான் எப்போதும் சொல்வது போல மந்தம், தாமதம் அவ்வளோதான் ஒழிய நிச்சயமாக அதனால் விளைகின்ற விளைவுகள் நிச்சயமாக நல்லா இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு மிதுனராசி அன்பர்களுக்கு சனியினுடைய பெயர்ச்சி நிச்சயமாக 70% 80% நன்மை அளிக்கின்ற ஒரு காலகட்டமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. குருவோடைய நிலையை பார்ப்போம்னு வச்சிங்களேன்.
குரு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதுன ராசிக்கு 7ஆம் பாவாதிபதி மற்றும் 10ஆம் பாவாதிபதி. இந்த குரு பகவான் கோச்சார காலகட்டங்களில் இது நாள் வரை ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து வருகின்ற மே மாதம் ராசிக்கு வந்தடைகிறார், மிதுனத்துக்கு வந்தடைகிறார். சரிங்களா? நிச்சயமாக இது ஒரு நல்ல யோகமான ஒரு காலம் என்று நம்ம சொல்லலாம். என்னதான் உங்கள் ராசிக்கு இவர் பாதகாதிபதி என்று சொன்னாலும் கூட அவர் ஜீவனாதிபதியும் கூட, 10ஆம் இடத்திற்கு சொந்தக்காரரும் கூட. அப்போ நிச்சயமாக இந்த குரு பகவான் தொழில் சார்ந்த வகைகளில் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்பார். குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் படுகிறது. அப்போ இது நாள் வரை குழந்தை பாக்கியம் இல்லாத, குழந்தைக்காக இயங்குகின்ற தம்பதிகளுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீகத்தில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? சொத்து சேர்க்கைகள் வாங்குவீங்க. சரிங்களா? 7ஆம் இடத்தை ராசியில் வந்து குரு பகவான் வந்து எப்பொழுதுமே 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வியாழன் பார்வை, வியாழன் நோக்கு கிடைக்கிறது, குரு பார்வை கிடைக்கிறது. நிச்சயமாக திருமணம் சார்ந்த வகைகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். திருமணத்துக்கான முயற்சிகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயம் கைகூடி வரும். ஏன் சொல்கிறேன்னா உங்கள் ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து 7ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக 7ஆம் இடத்தை பலப்படுத்துவார் என்கின்ற அடிப்படையில் நிச்சயமாக இந்த திருமண வயது காலகட்டங்களில் திருமணத்திற்காக முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடி வரும். எப்பொழுதுமே கோச்சார காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களில் குரு பகவான் வந்து அமர்ந்தாலோ இந்த இடங்களை பார்வையிட்டாலோ அது சார்ந்த ஆதிபத்தியம் மேலோங்கும் என்கின்ற அடிப்படையில் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் வந்து அமர்ந்து உங்கள் ராசிக்கு 5, 7, 9ஆம் இடங்களை இந்த குரு பகவான் பார்வை செய்வதன் மூலமாக அந்த இடத்தினுடைய ஆதிபத்தியம் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். எனவே ஜென்மத்தில் குரு அமர்கிறது, இது கஷ்டமான சூழ்நிலையை தரும் என்று தயவுசெய்து நினைக்க வேண்டாம். ஆனால் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்தது அப்படின்னு சில பஞ்சாங்க அடிப்படையிலான சில சுலோகங்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசி இயற்கையிலேயே குரு பகவான் ஒரு சுபகிரகம். அப்போ ராசியிலேயே குரு பகவான் அமரும் பொழுது இங்கே குருச்சந்திர யோகமானது வேலை செய்யுது. அப்போ நல்ல அறிவு, நல்ல மனம், நல்ல புத்தி இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ தெளிந்த சிந்தனை கிடைக்கும். தெளிந்த சிந்தனைகள் மூலமாக நல்லது ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. குருவுடைய பார்வை 9ஆம் இடத்துக்கு இருக்குது, ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ நல்ல தந்தை, தந்தையினுடைய முன்னேற்றம், தந்தையினுடைய ஆயுள் ஆரோக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானமும் கூட. அப்போ நிச்சயமாக நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் ராசியில் அமர்ந்து 5ஆம் இடத்தையும் பார்க்கின்றார், 5க்கு 5ஆம் இடமான 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். நிச்சயமாக குழந்தைக்காக நீண்ட நாட்கள் தவம் இருக்கின்ற உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ சனி பெயர்ச்சி எப்படி உங்களுக்கு பெஸ்ட்டான பெயர்ச்சியாக இந்த ஆண்டு இருக்கிறதோ அது போலவே குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை கொடுத்து இந்த ஆண்டு உங்களை மகிழ்விக்க காத்திருக்கிறது என்றே நம்ம சொல்லலாம். அதுபோல அதுபோலவே உங்கள் ராசிக்கு இதுநாள் வரை 10ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் தொழிலில் தடைகளையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்த இந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர இருக்கின்றார். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் அமர இருக்கின்றார். ராசியினுடைய நண்பர் வீட்டில் ராகு பகவான் அமர்கிறார். உங்கள் ராசியாதிபதி புதன், புதனுக்கு சனி நண்பர். அப்ப ராசிக்கு திரிகோணத்தில் ராகு பகவான் அமரும் பொழுது நிச்சயமாக இந்த ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை செய்வார். அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து இந்த ராகுவை பார்க்கின்றார். மிதுன ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய 9ஆம் பார்வையால் ராகுவையும் பார்க்கின்றார். ராகு அமர்ந்திருக்கின்ற கும்பமனையும் பார்க்கின்றார். எனவே ராகுவுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு கெடுக்காது. அதுபோல உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்கின்றார். நல்ல தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், கீர்த்தி, புகழை கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எப்படி பார்த்தாலும் சரி, மிதுன ராசி அன்பர்கள் ஒன்றும் கவலை கொள்ள தேவையில்லை. 70 முதல் 80% இந்த 2025ஆம் ஆண்டு சனி, குரு, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சிகள் உங்களுக்கு வளமான ஒரு யோகமான ஒரு காலமாகவே உங்களை அமையிருக்கிறது. எனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலை கொள்ள தேவையில்லை. நிச்சயமாக சனி, குரு, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு நன்மை அளிப்பதாகவே இருக்கிறது. வணக்கம்.